You know you are special when you're with G T Holidays. Holidays adi namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel.
Tiruvannamalai மாவட்டம் செங்கம் அடுத்த சாத்தனூர் அணையின் நீர்மட்டம் நூற்று பதிமூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து அடியாக உயர்ந்துள்ளது. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு நான்காயிரத்து நூற்று ஐம்பத்து மூன்று கனஅடியாக உள்ள நிலையில் வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு நான்காயிரத்து இருநூற்று அறுபத்து ஒன்பது கனஅடியாக உள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் முருகன் வழங்க கேட்கலாம். முருகன், வணக்கம். சாத்தனூர் அணையின் நீர்மட்டமானது நூற்று பதிமூன்று அடி உயர்ந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அணையின் முழு கொள்ளளவு எவ்வளவு, தற்போது இருக்கக்கூடிய நீரின் அளவு என்ன, வெளியேற்றப்படும் நீரின் அளவு என்ன, பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையாலும் கிருஷ்ணகிரி அணையிலிருந்து வெளியேற்றப்படும் உபரிநீரின் அளவு அதிகரிக்கப்பட்டதாலும் தென்பெண்ணை ஆற்றிலிருந்து சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வினாடிக்கு நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூன்று கன அடி தண்ணீர் வரத்தாக உள்ளதால் அணையின் முழு கொள்ளளவான நூத்தி பத்தொன்பது அடியிலிருந்து தற்போது நூத்தி பதிமூணு புள்ளி ஜீரோ ஐந்து அடியை எட்டிய நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி வெளியேற்றப்படும் உபரி நீர் அளவு நாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாக உள்ளது. இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியில் ஏற்படும் புயலால் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் உபரி நீரின் அளவு அதிகரிக்கப்படும் என்பதால் தென்பெண்ணை ஆற்று கரையோர பகுதி மக்கள் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என தொடர்ந்து துறை சார்ந்த அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாது சாத்தனூர் அணைக்கு வருகின்ற நீரை பொறுத்து வெளியேற்றப்படும் நீரை அதிகரிக்கவும் குறைக்கவும் சாத்தனூர் அணைகள் துறை சார்ந்த அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி முருகன்.